நன்றி. ஐயா கோனா அவர்கள் தொடர்ந்து தொலைபேசி வழியாக இந்த மாநாடு வெற்றி பெற பல்வேறு இடங்களிலிருந்து நண்பர்களோடு அளவலாவி அனுப்பி கொண்டிருக்கிறார். இப்போதும் வாழ்த்து செய்தி ஒன்றை நமக்கு அனுப்பியிருக்கிறார். அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு ஐயா குமர தன்னொழியன் ஐயா அவர்கள் உரையாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
கெஞ்சுவதில்லை பிறர்பால், அவர் செய் கேட்டிருக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் வாடாமல் துஞ்சுவதில்லை. எனவே தமிழர் தோள் எழுந்தால் எஞ்சுவதில்லை உலகில் எவரும் எதிர் நின்றே என்று புரட்சி முழக்கமிட்டவர் பாவலரேறு பெருஞ்சித்திரன் அவர்கள். அவருடைய கனவு நனவாக மாறு என்று இந்த சிறந்ததொரு கண்காட்சியை தமிழர் இயக்கம் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த கண்காட்சி அமைப்புக்கு பாடுபட்டு வருகின்ற தமிழ் இயக்கத்தின் சார்பான தமிழ் முகிலன், தமிழ் சேரன், சிவகுமரன் ஆகியோர்களுக்கு முதலாவதாக நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பாக தன்னுடைய போராட்ட களத்திலே தான் பட்ட உணர்வுகளை எல்லாம் சேகர் வர்மா அவர்கள் மிக தெளிவாக எடுத்துரைத்தார்கள். உள்ளம் கடலால் பொங்குகிறது. எப்படிப்பட்ட நிலையில் இன்றைய திருத்தணிகை மீட்டெடுத்திருக்கிறார்கள். மீட்டெடுத்து இத்தனை காலம் ஆன பிறகும் அந்த திருத்தணியோடு கையை சேர்க்க முடியாமல் எந்த அளவு நாம் கையை பிசைந்து கொண்டிருக்கிறோம் என்பதை சேகர் வர்மா அவர்கள், போராளி சேகர் வர்மா அவர்கள் குறிப்பிடும் பொழுது உள்ளம் புழுங்குகிறது. இன்றைய நிலைமையை இக்கால இளைஞர்கள் முழுமையாக உணர வேண்டும் என்பதற்காக இந்த தமிழக பொன்விழாவிலே இந்த கண்காட்சி நடத்தியிருக்கின்றோம். பாருங்கள், எங்கு பார்த்தாலும் செங்கோலின் படிகளும் ஆங்காங்கே கியாபே விஸ்வநாதன் போன்ற தமிழ் மறவர்கள் கூறிய கருத்துரைகளும், மறைமலைகள் கருத்துரைகளும், தம்பி பெருமாளுடைய கருத்துரைகளும், காசானந்தன் கருத்துரைகளும் ஆங்காங்கே என்ன குறித்த சிறப்பான கருத்துக்களை எல்லாம் எடுத்து இங்கே காட்டியிருக்கின்றார்கள். இதிலே பெரிய குறை என்ன என்று கேட்டால், பக்கத்திலே ஆந்திரம் இருக்கிறது நமக்கு தெரியும், கன்னடம் இருக்கிறது தெரியும், மலையாளம் இருக்கிறது தெரியும். ஆனால் நாம் வாழ்கின்ற நாடு என்ன நாடு நமக்கு தெரியாது. இது தமிழ்நாடு இல்லை என்பதை நாம் உண்மையாக உணர வேண்டும்.
இது தமிழ்நாடு என்று பெயர் சூட்டுவதற்கே இங்கிருக்கின்ற தமிழர்களை விரும்பவில்லை. அவர் பேராய கட்சிக்காரர் வேறு யாரா இருந்தால் என்ன? ஏன் என்று கேட்டால், பிரிந்து போன உடனே அங்கே இருக்கின்ற அலுவலர்களை, அந்த மாநிலத்திற்குரிய அந்த மொழி பேசுகிற அலுவலர்களை அந்தந்த மாநிலத்துக்கு அனுப்பியிருந்தால் இது தமிழ்நாடாக இருந்திருக்கும். இன்றைக்கு கூட அந்த 3 மாநிலத்தவரும் நாங்கள் 3 பேருக்கும் பொதுவான ஒரு நாடு தானே தவிர இது தமிழ்நாடு இல்லை. மலையாள, கன்னட, ஆந்திர கூட்டு மக்களுடைய நிலம் இது, எங்களுக்கு இதிலேயே பங்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்றால் இங்கே இருக்கின்ற தமிழர்கள் எந்த அளவுக்கு ஏமாளியாக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தோழர் அருகோ அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை எழுதியிருக்கின்றார்கள். தமிழகத்தை போல 2 மடங்குக்கு மேலாக ஆந்திரம் பரப்பிக் கொண்டிருக்கிறது. விசால ஆந்திரா என்று சொல்லுகிறார்கள் என்றாலும் இங்கே இருக்கின்ற நெல்லூரை குண்டூரை கைப்பற்றிக் கொண்டு திருப்பதியை திருத்தணியை கொடுக்காது என்றால் என்ன பொருள்? கிடைக்கின்ற வரை தமிழ்நாட்டிலே இருந்து தன்னுடைய பகுதிக்கு நிலத்தை சேர்த்துக் கொள்வோம் என்ற வேட்கை தவிர வேற என்ன? அவருக்கு இந்தியா ஒரு நாடு என்ற எண்ணமா? இந்திய குடிமகன் என்ற எண்ணமா? இந்தியா என்ற நாடு என்றும் இந்திய ஒருமைப்பாடு என்று பேசுகிற எல்லோரும் உள்ளுக்குள்ளே ஒன்று வெளியே ஒன்று பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்தியா இருக்கிறது, இங்க இந்தியர்கள் எவருமே இல்லை. நடுவணரத்தில் இருக்கின்ற நாடாளுமன்றத்திலே சோமநாத சட்டர்ஜி என்பவர் பேரவைத் தலைவராக இருக்கின்றார். அவர் இந்தியா முழுமைக்கு உரியவர், ஒரு இந்தியர், பொது உடைமை கட்சிக்காரர் என்றாலும் அவர் சொல்லுகின்றார், அவன் நாட்டிலே எது விளையாட்டுத்தனமாக சௌரவ் கங்குலி என்பவன் விளையாட்டிலே நீக்கப்பட்டு விட்டாரா, அவனை சேர்க்க வேண்டும் என்று பரிந்துரை செய்கின்றார் என்றால் ஒரு வங்காளிக்கு குறை ஏற்படக்கூடாது என்பதற்காக ஒரு வங்காளியாக அந்த நேரத்தில் மாறிவிடுகின்றார் சோமநாத சட்டர்ஜி. ஜோதி பாசு குரல் எழுப்புகின்றார், பிரணாப் குமார் முகர்ஜி குரல் எழுப்புகின்றார் என்றால் அவர்கள் வங்காளி என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே தமிழர்கள் ஏதிலிகளாக உலக நாடுகள் முழுவதும் துரத்தப்பட்ட பொழுதும் இங்கே குரல் எழுப்ப முடியவில்லை. சேகர் அம்மா குறிப்பிட்டார்களே, உண்மையிலேயே மிக எவ்வளவு கொடுமை பாருங்கள். எவ்வளவு மெலிந்த தோற்றம் நடுமான ஐயா அவருக்கு. அவருக்கு போட்ட சட்டை என்ன சட்டமா? குண்டர் சட்டமா? அப்படியா குண்டா இருக்கிறார் அவரே? என்ன செய்து விட்டார் தவறு அவர்? தமிழ்நாட்டிலே என்ன வேண்டுமானால் செய், தமிழை பேசாதே, தமிழை படிக்காதே, தமிழர் ஊட்டாதே என்பதே தமிழகத்தை ஆளுகின்ற எல்லா கட்சிகளுடைய நோக்கமாக இருக்கின்றது. அன்றைக்கு பேராய கட்சி அந்த வேலை செய்தது, இன்றைக்கு ஆளுகின்ற கட்சி அந்த வேலை செய்கின்றன. தமிழ்நாட்டிலே தமிழ் என்று சொன்னாலே அது தீவிரவாதம். பக்கத்து நாட்டிலே, கன்னட நாட்டிலே 1991 காவிரியுடைய இடைக்கால தீர்ப்பு வந்த பொழுது எத்துணை மக்கள் வெட்டி கொல்லப்பட்டனர்.
எத்தனை பெண்கள் தாலி அறுக்கப்பட்டனர்? எவ்வளவு பெண்கள் பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டனர்? ஒரே ஒருவர் மீதாவது வழக்கு உண்டா? ஏன் இல்லை? ஆக தமிழர்களை எந்த கொடுமை செய்தாலும் தங்களுக்கு எந்த கேடு வராது என்று ஒவ்வொரு கன்னடரும் நினைக்கின்றான். நாங்கள் ஒரு முறை மாநாட்டில் சுற்றுலா அழைத்துக் கொண்டு சென்றிருந்த பொழுது லால்பாக் எனப்படுகின்ற ஒரு பூங்காவிலே குழந்தைகள் ஓடியாடி விளையாடிக் கொண்டு சிரித்துக் கொண்டு பேசிட்டு இங்கே வந்து இப்ப பேசுறீங்க, சிரிக்கிறீங்க, தமிழை பேசிருக்கிறீங்க, அடங்கி போங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கின்ற கன்னட சிறுவர்கள் இந்த குழந்தையை விரட்டினார்கள். கண்ணெதிரே பார்த்தேன். பேருந்துகளிலே கூட தமிழர்கள் குரல் எழுப்பி தமிழை பேச முடியாது. உறக்க பேசால் சிரித்தால் திருப்பி பார்ப்பார் கன்னடர்கள். என் தமிழ்நாட்டிலே பாருங்கள், எல்லா மொழிக்கும் இடம். அவரவர்கள் அவர் மொழியில என்ன வேண்டுமானால் பேசிக் கொள்ளலாம். பேருந்தில் இருக்கின்ற நாங்கள் கிறிஸ்தவ மனையிலே வருகிற பிற மொழியாளர் மிகுதியாக வருகின்றார்கள். அவர்கள் பேருந்திலே செல்லும் போது பேசுகின்ற பேச்சும் சிரிப்போ எக்களிப்போ நமக்கு என்னவென்றே புரியாது. நாம் அதை பற்றி கவலைப்படவில்லை. எண்ணி பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டிலே உருது, கன்னடம், மலையாளம், தெலுங்கு துணை ஆட்சி மொழி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு ஏமாத்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு உலக தமிழ் பேரமைப்பினுடைய பத்மநாப தெளிவாக குறிப்பிட்டார்கள். கனடா நாட்டிலே, கன்னடிய நாட்டிலே அல்ல, கனடா நாட்டிலே டொரண்டோ நகரிலே நம்முடைய தமிழர்கள் தமிழ் மொழியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் கேட்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அங்கீகரிக்கப்பட்ட மொழி சிறுபான்மையிற்குரிய உரிமைகளை கொடுத்திருக்கின்றார்கள். ஒன்றை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட மொழி சிறுபான்மை என்பவர் அந்த நாட்டு மக்களிலே 10 அல்லது 15 விழுக்காடு இருந்தால் போதும், அவருடைய மொழிக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசுடைய கடமை என்பது உலக நாடுகளின் சட்டம். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தெலுங்கு பள்ளிகள் மிகுதியாக இருக்கின்றன. பெங்காலூர் பகுதி செல்வாங்களா, ஒசூர் பகுதி செல்வோம் என்றால் முழுமையாக கன்னட பள்ளிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மலையாள கரை ஓரங்களில் மலையாள பள்ளி மிகுதியாக நடக்கின்றன. இந்த பள்ளிகளை எல்லாம் கணக்கெடுத்து பார்த்து இதே அளவு பள்ளிகள் அந்த நாட்டிலே நம்முடைய தமிழுக்கு நடக்கின்றதா என்று கணக்கு பார்த்து கேட்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? நான் ஒருவர் இங்க மூலையில் உட்கார்ந்து கொண்டு மங்களங்கிழாருடைய பள்ளியிலே அந்த உணர்வோடு பேசிவிட்டால் போதுமா? ஆட்சியிலே இருக்கின்றவர்கள் அதை கணக்கெடுத்து கூற வேண்டாமா?
எங்களுடைய நாட்டிலே இத்தனை தெலுங்கு பள்ளி நடத்துகின்றோமே, உங்கள் நாட்டிலே எத்தனை தெலுங்கு பள்ளி நடத்துகிறீர்கள் கேட்டார்களா? இருக்கின்றவர்களை மூடிக்கொண்டிருக்கிறார் சொல்லும் பொழுது எவ்வளவு வருத்தமாக இருக்கிறது. ஒரு உயர்நிலை பள்ளி இருந்தது, இன்றைக்கு அது 5வது வரை தான் இருக்கிறது, அடுத்து மூடப்பட்டுவிடும் என்று அச்சப்படுகிறார் கூறுகிறார் என்றால் என்ன பொருள்? தமிழ்நாட்டிலே முதலமைச்சர் வருகின்றார்கள், அவர் தமிழர்களாக இல்லை, தமிழ் உணர்வுகளுக்கு இல்லவே இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆகவே ஒருவன் இன்றைக்கு வாழ்கின்ற மக்களிலே உலகத்திலிருக்கின்ற பல நாடுகள் தாங்கள் எதை இழந்தாலும் தங்கள் மொழி உரிமை இழக்க மாட்டோம் என்று வலிமையாக நின்று தங்களை நிலைநாட்டுகின்றார்கள். அதை எடுத்துக்காட்டாக இஸ்ரேல் நாட்டை குறிப்பிடலாம். இஸ்ரேலில் இருக்கின்ற யூதர்கள் உலகெங்கிலும் நாடோடிகளாக தெரிந்து கொண்டிருந்தார்கள் என்றாலும் எங்களுக்கு இந்த நாடு வேண்டும் என்ற உறுதிமொழியில் அவர்கள் தொடர்ந்து பாடுபட்டு அந்த ஜெருசலேம் என்ற பகுதியை விலைக்கு வாங்கி கைப்பற்றி நாடாக்கி கொண்டு அங்கிருக்கிற பாலஸ்தீனர்களை விரட்டி இஸ்ரேல் நாட்டை வலிமையாக அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மொழி ஒன்று மட்டுமே அவர்களை ஒன்று சேர்த்திருக்கிறது என்பதை உணர வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில் தமிழ் ஒன்று மட்டுமே நமக்கே ஒன்று சேர்த்திருக்கிறதே, உலகில் உள்ள அனைத்து தமிழை ஒன்று சேர்க்கக்கூடிய வலிமை தமிழுக்கு இருக்கிறது என்றால் தமிழுக்கு என்ற ஒரு அரசு வேண்டும், உரிமை பெற்ற அரசு வேண்டும். உலகில் இன்னும் 50 ஆண்டுகளுக்கு பிறகு இருக்கக்கூடிய மொழிகள் என்று பார்க்கும் பொழுது இருக்கின்ற மொழிகளிலே 60 விழுக்காடு மொழிகள் அழிந்து போய்விடும் என்று ஐநா அந்த ஒன்றிய நாடுகள் கழகம் குறிப்பிடுகிறது. அதிலே தமிழும் ஒன்றுதான் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இந்திய நாட்டில் இருக்கின்ற மொழிகளிலே 2 மொழி மட்டும் உயிரோடு இருக்குமா? என்ன மொழி என்றால் ஒன்று இந்தி, மற்றொன்று வங்காளம். என்னது வங்காளத்திற்கு அவ்வளவு பெரிய மக்களா எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டாம். இந்தி இந்த நாட்டு ஆட்சி மொழி இருக்கிறது, எனவே அது வாழும். வங்காளம் கிழக்கு வங்காளத்தில் ஆட்சி மொழியாக இருக்கிறது. முஸ்லிம்கள் நாடு என்று சொல்லப்படுகிற கிழக்கு வங்காளத்திலே வங்காளம் ஆட்சி மொழி இருக்கிறது, எனவே வாழும். ஆனால் தமிழ்நாட்டிலே 6 கோடி தமிழர்கள், பண்டைய இலக்கியத்தை கொண்டவர்கள், ஆண்டாண்டு காலமாக தமிழர் உலகத்திற்கு நாகரிகத்தை படைத்தவர்கள் என்று சொல்லிக் கொடுக்கிறோமே, நம்முடைய மொழி உயிரோடு இருக்குமா என்று அச்சப்படுகிறார் என்று கேட்டால் அதற்கு நாம் அங்கு சென்று தேட வேண்டியதில்லை. இங்கே இருக்கின்ற உழவு குடும்பத்திற்கு ஒரு வீட்டிலே சென்று உன் பிள்ளையை எந்த மொழியை படிக்க வைக்கிறார் என்று கேட்டால், நான் தமிழில் ஒரு காலம் படிக்க வைக்க மாட்டேன், நான் பிச்சை எடுத்தால் என் பிள்ளை ஆங்கில மொழியை கற்பித்து அவனை உயர்ந்தவனாக்குவேன் என்று ஒரு ஆங்கில மாயை உருவாக்கி இருக்கின்றார்களே இந்த அரசே, அதை எண்ணி பார்த்து வெட்கப்பட வேண்டும். இங்கே இருக்கின்ற அரசு தலைவர்கள் பெரிய பெரிய விளம்பரம் ஓட்டுகிறார்கள்.
தமிழர் தலைவர்கள், தமிழகத்தின் விடிவெள்ளி, தமிழர் தலைவர்களாக, உலக தமிழர்களின் தலைவர்களாக தங்களை விளம்பரத்துக் கொள்கின்றவர்கள் தமிழுக்கு செய்தது என்ன என்பதை நாம் கேட்கின்ற எண்ணம் வேண்டும் நமக்கு. ஒருவரோடு ஒரு பேசுகின்றார்கள். இன்றைக்கு அப்பா அம்மா அப்பா அம்மா என்று கூறுகின்ற குரலை அழிந்து போய்விட்டதே. இந்த தெருவிலே கூட தான் காலையில் ஒருவர் பார்த்தேன் நானே, டேடி என்று ஒரு குழந்தை ஓடுகிறது கேட்டால் அந்த பெற்றோரை சொல்லி பகைத்து பயனில்லை, அந்த குழந்தையை சொல்லி பயனில்லை. என்ன செய்திருக்க வேண்டும்? தமிழே படித்தவர்களுக்கு, தமிழிலே பேசுகின்றவர்களுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பு என்று உருவாக்கி கொடுத்திருந்தால் இன்றைக்கு இத்தனை பள்ளிகள் ஆங்கில பள்ளிகள் முளைத்திருக்க முடியுமா? ஆங்கிலேயர் ஆண்ட அடிமை நாட்டிலே பிறந்தவர்கள் நாங்கள். 47க்கு முன்பாக பிறந்து விட்டவர்கள். எங்களுக்கு வேணுமானால் ஆங்கில அடிமை மோகம் இருந்திருக்கலாம். ஆனால் எங்களுக்கு பின் பிறந்த விடுதலை நாட்டிலே பிறந்தவர்களுக்கு ஆங்கில அடிமை மோகம் ஏன் ஏற்பட்டது? 1965 தமிழை காப்பதற்காக தீக்குளித்து மாய்ந்த போர் மறவன் எத்தனை பேர், போராடி சாய்ந்தவர்கள் எத்தனை பேர்? அவர்கள் தமிழுக்காக உடல் தீக்கு உயிர் தமிழுக்கு என்று அவர் உயிர் துறந்தார்களே. என்ன செய்து அதை வைத்துக் கொண்டு ஆட்சிக்கு வர முடிந்ததே. ஆட்சிக்கு வந்து தமிழ்நாட்டிலே 2 மொழி ஆட்சி வைத்துக் கொண்டு வந்தார்கள். இந்தியை ஒழித்து விட்டோம் என்றார்கள். நாம் மகிழ்ச்சி அடைந்தோம், தமிழ் வாழ்வு பெறும் என்று. ஆனால் என்ன சொன்னார் Rajaji? English Hindi never, English ever என்று சொன்னார். இரண்டே இரண்டு தான். ஒன்று, இந்தி இந்த நாட்டில் நுழைவே நுழையாது, ஆங்கிலம் இந்த நாட்டை விட்டு நீங்கவே நீங்காது என்றும் ஆங்கிலம். ஆகவே இன்றைக்கு கூட தமிழக அரசு அறிவித்திருக்கின்ற கல்விக்கூடங்களே கொடுக்கப்படுகிற கல்வி தமிழ் கட்டாயம், தாய்மொழி ஒன்று, அவங்க விருப்பம் படிக்கலாம், அவ்வளவுதான். தமிழ்நாட்டிலே கட்டாயமாக கிடைக்க வேண்டிய கல்வி ஆங்கிலம் நினைவிருக்க வேண்டும். இன்றைக்கு மாணாக்கர்கள் தமிழ் வழியாக கற்றால் தமிழ் உணர்வு பெற முடியும் என்று அரசிடம் முறையிட்டால் இன்றைக்கு விதை ஒன்று இருக்கிறார்களா? இன்னும் 10 ஆண்டு காலம் கழித்து விளையுமா? முதலாம் வகுப்பிலே இன்றைக்கு தமிழை தொடங்கியிருக்கிறார்கள் என்று சொல்கின்றார்கள். நாங்கள் எல்லாம் முழுக்க முழுக்க தமிழ் வழியே தான் படித்தவர்கள். ஆங்கிலத்திலே கலைஞர் சொல்லப்படுகின்ற MA பட்டம் எல்லாம் கூட ஆங்கிலத்தை படித்து முடிச்சிருக்கிறோம். ஆகவே ஆங்கிலத்தை ஒரு மொழியாக கற்பதை நாம் மறுக்கவில்லை. ஆனால் ஆங்கிலத்தில் தான் பேச வேண்டும், ஆங்கிலத்தை போல் உடைபிடித்துக் கொள்ள வேண்டும், ஆங்கிலத்தை போல் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்றால் தமிழ்நாடு எதற்கு?
சேகர் வர்மா குறிப்பிட்டார்களே, தெலுங்கு நாட்டில் வாழ்கின்ற தமிழர்கள் தெலுங்கர்களாகவே மாறிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று ரத்த கண்ணீர் வடிக்க வேண்டியிருக்கிறதே. அவர்களை காட்டிய தமிழர்கள் வீறு கொண்டு எழுச்சி கொண்டு ஆட்சி எடுத்திருந்தால் நாங்களும் தமிழர்கள் எங்கள் வீரம் இப்படிப்பட்டது என்று எடுத்துக் கூறியிருப்பார்களே. அதற்கு அடிப்படை ஒன்றை உணர வேண்டும். ஒரு குழந்தைக்கு அவன் யார், அவருடைய வரலாறு என்ன, அவருடைய தந்தை யார், பாட்டனார் யார் என்ற அந்த வரலாற்று உண்மையை எப்படிப்பட்ட வீரமிக்க பிறந்தவருக்கு நீ குழந்தையாக இருக்கலாம் என்ற குழந்தை பற்றி கூறும் பொழுது இந்த குழந்தைக்கு ஒரு வீரம் வருகிறது. வரலாறு குழந்தைக்கு உணர்த்தப்பட வேண்டும். இன்றைக்கு குழந்தைக்கு கொடுக்கப்படுகின்ற வரலாறு வடநாட்டு வரலாறு. அக்பர் எப்பொழுது பிறந்தார், பானிபட்டிலே எப்போது போர் நடந்தது, நமக்கு என்ன தேவை இருக்கிறதே? இந்த நாட்டிலே திருத்தணிகை இப்பொழுது திருத்தணிகை என்று வழங்குகின்ற இந்த நாட்டு பகுதி ஆந்திராவை சேர்ந்தது ஏன்? அது எவ்வாறு மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தது? அதற்கு பாடுபட்ட மரபுகள் யார்? ஆனால் பெறக்கூடிய பயன் என்ன என்பதை இந்த பகுதியில் வாழ்கிற குழந்தைகள் உணர்ந்திருந்தால் இன்றைக்கு நாம் எல்லோரும் இடம் கிடைக்காமல் அல்லவோ இந்த இடத்தில் நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருப்போம். இங்கே இருக்கின்ற மக்கள் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொள்வதற்கு என்ன காரணம்? தமிழ் உணர்வு என்பது அவருக்கு தெரியாது, ஊட்டப்படவில்லை. அவள் யார், தமிழர் யார், தமிழுடைய பெருமை என்ன, நாம் எப்படிப்பட்ட உயர்ந்த பாரம்பரியத்தை வந்திருக்கின்றோம், நம்முடைய பெருமை எவ்வாறு உலகம் போற்றுகிறது என்றெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. கல்வெட்டு பற்றி மிக தெளிவாக சொன்னார்கள்.
யார் கல்வெட்டு இங்கே பார்த்தோம். தமிழ் கல்வெட்டு சொன்னீங்க, ஒரு கல்வெட்டு.
முருகன் பேரரசு இங்கே விழுப்புரம்.
ஆ?
இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் மைசூர் பகுதிகளிலே, பெங்காலூருக்கு அப்பால் இருக்கிற பெல்லாரி பகுதிகளிலே, நெல்லூர் குண்டூர் பகுதிகளிலே நம்முடைய சோழ மன்னர்கள் ஆண்ட பொழுது சிறந்த முறையிலே கல்வெட்டுகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த கல்வெட்டுகள் முழுவதும் இன்றைக்கு பிறமொழியாளர்களால் வேண்டுமென்றே அழிக்கப்படுகின்றன.
துருபயோகம் பண்றாங்க.
பேதைத்தனமாக ஒரு வரலாற்றை பாழாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு தமிழக அரசு என்ன செய்திருக்க வேண்டும்? தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது பிற நாடுகளில் இருக்கின்ற அந்த கல்வெட்டுகளை படியெடுத்து வைத்து காக்க வேண்டும் இல்லையா? இரண்டாம் புலிகேசி வென்றோ பாதாமியில சென்று என்றால் வென்றதற்கு கல்வெட்டு கட்டியிருக்கின்றார் தமிழன்.
அவன் இங்கே வந்து காஞ்சிபுரத்தில் கல்வெட்டு அமைத்திருக்கின்றான். நான் காஞ்சியை வென்றோம் என்று அதை நாம் காத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம்முடைய கல்வெட்டுகள் முழுக்க முழுக்க ஆங்காங்கே பாழடிக்கப்படுகின்றன, நம்முடைய பண்பாடுகள் சுருக்கப்படுகின்றன. ஆகவே இளம் சிறுவர்களுக்கு இன்றைக்கு என்னை போல வெள்ளத்திலே கொண்டவர்கள் எல்லாம் இதை பற்றி புழுங்கி பேசத்தான் முடியும். எடுத்து வளர்த்து நிமித்தி நாட்டை தனதாக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் இந்த இளைஞர்களுக்கு இருக்கிறது. அதை ஊட்டுவதற்கு தமிழர் கழகம் இன்றைக்கு முன்னிற்கிறது. குழந்தைகளுக்கு வரலாறு ஊட்டப்பட வேண்டும். கரிகால் பெருவளத்தான் யார் என்றால் தெரியாது, நெடுஞ்செழியன் தெரியுமா தெரியாது, சேரமான் இருஞ்சேரல் முறை தெரியுமா தெரியாது. இந்த மலையாள நாடே எங்கள் தமிழ் பகுதி என்று கூறக்கூடிய உரிமை தமிழனுக்கு இல்லை என்று கேட்டால், இவன் வாழ்கின்ற தமிழ்நாட்டிலே தமிழ் இல்லை. இங்கே இருக்கிற தமிழ்நாடு இன்றைக்கு பிற மாநில பிற மொழிகளால் கொள்ளையிடப்பட்டு இன்றைக்கு சென்னையே அது மார்வாடி நகரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதற்கு ஐயா நெடுவான் பொருள் தீர்மானம் போட்டுக் கொடுக்கிறார்கள். பிற மாநிலத்தவர்கள் நம் நாட்டிலே தமிழ்நாட்டிலே நிலம் வாங்குவதை தடை செய்ய வேண்டும் என்று பக்கத்தில் இருக்கிற கர்நாடகத்திலே தடை செய்வதற்கு சட்டம் இயற்றியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே சட்டம் இயற்றுவதற்கு என்ன தடையா இருக்கு என்று தெரியவில்லை. ஆகவே தமிழுக்காகவும் தமிழ் உணர்வுக்காகவும் ஆட்சி கட்டியிருக்கின்ற இன்றைய தமிழக கலைஞர் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முதிர்ச்சியை தன்னுடைய செயல் வடிவாக வெளிப்படுத்துவதற்கு சிறந்த வாய்ப்பு தமிழ்நாட்டிலே தமிழ் வழி கல்வி. நான் பலமுறை எடுத்து சொல்லியிருக்கின்றேன். அரசு வழியாக தமிழ் வழி பள்ளியை நிறுவுவதற்கு முடியவில்லை என்றால் கலைஞர் தமிழ் வழி பள்ளி என்று மாவட்டத்திற்கு ஒரு பள்ளி என்ன, வட்டத்திற்கு ஒரு பள்ளி என்ன, ஊருக்கு ஒரு பள்ளி தொடங்குங்களே. அரசியல் கட்சி தலைவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் தமிழ் வழி பள்ளி என்று தொடங்குங்களே. எதிர்சாமி நாயுடு ஆங்கில வழி பள்ளி என்று இருக்கிறது இல்லையா? ஏன் அது போல தொடங்கி நடத்தி தமிழுக்கு உண்மையான வாய்ப்பு கொடுக்க கூடாது? பெரும் பெரும் விழா எடுப்பதால் மட்டும் தமிழை வாழ வைத்து விட முடியுமா? அது ஒரு நாள் நிகழ்ச்சி. திருமணத்திலே பெரிய விருந்து போட்டு விட்டால் ஆனால் வாழ்க்கை வந்து விடுமா? உயிரை காத்து விட முடியுமா? நாதோறும் குடிசையில இருந்தாலும் ஒவ்வொரு வேளை கொடுக்கப்படுகிற கஞ்சி மட்டும்தான் ஒரு நீண்ட உயிராக வைத்திருக்க முடியும். ஒரு நாள் விழா எல்லாம் பயன்படாது. ஆக இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மங்களங்களால் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் முயன்று அவர் பாடுபட்ட உணர்வை இந்த பள்ளியிலே தேக்கி வைத்திருக்கின்றார். இதே போல தமிழ் வழி பள்ளிகள் ஆங்காங்கு தமிழகம் முழுவதும் தொடங்கப்பட வேண்டாம். அதன் வழியாக அவர்களுக்கு தொழிற்கல்வி வரை, தொடக்க கல்வி முதலாக தொழிற்கல்வி வரை தமிழை கொடுக்கப்பட்டு சிறந்த பொறிஞர்களை, அறிஞர்களை, மருத்துவர்களை உருவாக்கக்கூடிய அந்த அளவிற்கு வலிமை மிக்க தமிழர்களை நாம் உருவாக்க வேண்டும். மொழி சிறுபான்மையர் என்ற அந்தஸ்தினால் கன்னட நாட்டிலே பெர்னாண்டோ நகரத்திற்கு தமிழ் உரிமை பெற்றார்கள் என்றால் அதே மொழி சிறுபான்மை உரிமையை கன்னட நாட்டிலே பெற்று தீர வேண்டும். அதற்காக தமிழக அரசு பாடுபட வேண்டும். ஆந்திரத்தில் மூடப்பட்ட தமிழ் பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட வேண்டும். அதற்கு தமிழக அரசு பாடுபட வேண்டும். அதே போல மலையாள நாட்டில் மூடப்பட்டிருக்கிற தமிழ் பள்ளிகளை திறக்க வேண்டும். அரசு பாடுபட வேண்டும். அந்த அரசு பாடுபட நாம செய்ய வேண்டும். தமிழக அரசுக்கு எடுத்துக் கூறுவதற்கு இப்படிப்பட்ட அரங்க கூட்டம் அல்லாது பேரணிகள் நடத்தி தமிழக அரசுக்கு நினைவூட்ட வேண்டும், துணை நிற்க வேண்டும். அந்த வகையிலே தமிழர் தோல் இருந்தால் எஞ்சுவதில்லை உலகில் எவரும் எதிர் நின்றே என்றாரே பாவலரே. அந்த வழியே நாம் தமிழர்கள் ஒன்றிணைவோம், இளைஞர்களுக்கு எழுச்சி ஊட்டுவோம். இந்த கண்காட்சி வாயிலாக தமிழ் உணர்வை புதுப்பித்திருக்கிறோம். சேகரவர்மா போன்றவருடைய உள்ள கடல் தீப்பற்றி எரியும், தமிழகம் மீட்சி பெறும், மீட்சி பெறும் என்று கூறி உரையை நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.